வரவு செலவு திட்டத்தின் தன்மை என்ன, எங்களுக்கு இந்த அரசு என்ன செய்திருக்கிறது, இதன் தாக்கம் நாங்கள் இந்த அரசுக்கு என்னத்தை கையளிக்க போகிறோம். இன்றைக்கு அனைத்து மக்களும் சிந்திச்சு கொண்டிருக்கிற ஒரு விஷயம் என்னென்றால், இலங்கை அரசாங்கம் எங்களுக்கு பெருந்தொகையான நிதி ஒதுக்கி தந்திருக்கிறது, நாங்கள் அந்த அரசாங்கத்தை அங்கீகரிக்க வேண்டும். இங்கேதான் அர்ச்சுனா, இந்த அரசு எங்களுக்கு எதுவுமே செய்யவில்லை. உலக வங்கிகளிட்ட வாங்கின கடன்ல தன்னுடைய நாட்டை மேம்படுத்துகிறார் இன்றைய ஜனாதிபதி. அதிலும் குறிப்பாக வடக்கிலேயும் வடக்கு சார்ந்த கிழக்கிலேயும் தமிழ் மக்களுக்கும் அவர் எவ்வளத்தை ஒதுக்கி இருக்கிறார், இந்த வஞ்சகத்தன்மை என்ன, இந்த மாய வேலை என்னன்றத இன்றைக்கு இந்த சமூகத்துக்கும் தமிழ் மக்களுக்கும் மிக தெளிவாக உடைச்சு காட்டியிருக்கிறார் அர்ச்சுனா. இனியும் நாங்கள் இந்த தேசிய அரசாங்கம் எங்களுக்கு கொண்ட தரப்போது நீங்க நச்சிங்கள்னு சொன்னால், எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்க போகும் நச்சிங்கன்னு சொன்னால், எங்களமான ஒரு முட்டாள் சமூகம் இந்த உலகத்துல வேறு எங்கேயுமே இருக்கிறார். எங்களோட சமூகத்துக்கு என்ன மாற்றத்தை உருவாக்க முடியும் என்று மட்டும்தான் நாங்கள் சிந்திக்க வேணும். இந்த சந்தர்ப்பத்தை நாங்கள் நழுவ விட்டுட்டால் இனி வரும் காலங்கள் நிச்சயமாக எங்களுக்கு ஒரு கேள்விக்கான ஒரு காலங்களாகவும், நாங்கள் அந்த விடயத்திலிருந்து மீள முடியாத முழு விடயத்தையும் அரசாங்கத்தின் கட்சியிலே கொடுத்து போட்டு நாங்கள் கைகட்டி நிற்கிற ஒரு சமூகமாகத்தான் நாங்கள் நிற்க போறோம். ஒரு விடயத்தை மட்டும் இந்த சமூகம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். நாங்கள் இனி ஒற்றுமையாக இருப்பதற்கான செயற்படுத்துறதுக்கான அரசியல் பாதை எங்கள்கிட்ட இருக்குதா? இந்த அரசியல் கட்சிகள் எல்லாம் ஒற்றுமையாக வந்து எங்களோட இந்த சமூகத்துக்காக ஒன்றாக இணைந்து வேலை செய்யக்கூடிய சிந்தனையில இருக்கணுமா? அப்படி இருக்கக்கூடிய அரசியல் தலைமையுள்ள கட்சிகள் யார் என்றதைத்தான் எங்கள் சமூகம் செயற்பாட்டு ரீதியான அரசியல் கட்சிகளின் செயலை வைத்துக் கொண்டு முடிவு செய்ய வேண்டும். இதற்கு பிறகும் நாங்கள் இல்ல அர்ச்சுனா தவறானவர், அர்ச்சுனா பிழையானவர் என்று சொல்லிக்கொண்டு இருக்கின்ற ஒரு மாய உலகத்துக்குள்ள நாங்கள் இந்த அரசியல் கட்சிகள் கதைகளை நம்பிக்கொண்டு செல்வமாக இருந்தால் நிச்சயமாக நாங்கள் ஒரு எங்களுக்கான இறுதி வாழ்வியலையும் இழந்து எங்களோட பிள்ளைகள், பேர பிள்ளைகள், பூட்ட பிள்ளைகளுக்கான அனைத்து விடயங்களையும் நாங்கள் துளைச்சி போட்டு தான் நிற்க போறோம். இன்றைக்கு ஏற்கனவே ஜோந்திரம் பதிவு செய்திருக்கிறார், மிக சிறப்பாக பதிவு செய்திருக்கிறார் தன்னுடைய கருத்தையும் எண்ணங்களையும். ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கு ஒதுக்கப்படுற பன்முகப்படுத்தப்பட்ட நிதி கூட இன்றைக்கு அரசாங்கத்தால வலுக்கட்டாயமாக இந்த பட்ஜெட்டை உருவாக்குவதற்கு ஆக 21 நாட்கள் தேவை. ஆனால் இந்த அரசும் இந்த இன்றைய அரசாங்கத்தின் அரச பிரதிநிதிகளும் 2 நாளோ 3 நாள் தவணைக்குள்ள எங்களுக்கு இந்த அறிக்கையை தான் கொண்டு கேட்டிருக்கிறார். அப்ப இப்படிப்பட்ட அறிக்கைகள் உருவாக்கப்பட்டால் எவ்வாறான நடவடிக்கைகளை நாங்கள் வடக்கில செய்ய முடியும் என்பதை இந்த சமூகம் சிந்திச்சு பார்க்க வேண்டும். ஒரு வரவை வரைவதற்கு ஆக குறைந்தது இத்தனை நாட்கள் தான் தேவை என்று அதனை கற்று அறிந்த அர்ச்சுனா சொல்லுகின்றார். ஆனால் இதை கற்று அறிந்த அரச அதிகாரி இத்தனை நாளுக்குள்ள குறிப்பிட்ட 3 நாளுக்குள்ளேயோ 4 நாளுக்குள்ளேயோ இந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் எங்களுக்கு அந்த வரவு செலவு, அதாவது அந்த பட்ஜெட் விஷயத்தை எங்கள்கிட்ட நீங்கள் உருவாக்கி தாங்க ஒரு கேட்க எப்படிப்பட்ட நிர்வாகங்கள் இவ்வளவு காலம் ஓடிக்கொண்டிருக்கிறது என்பதை இந்த மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
நாங்கள் நிச்சயமாக செயல்களில் இருந்துதான் சமூகத்தை இனங்காண முடியும் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி. இனியும் நாங்கள் அர்ச்சுனா என்ற ஒரு நபரை நாங்கள் பலப்படுத்தாவிட்டால் நிச்சயமாக நாங்கள் இந்த சமூகத்தில எல்லாத்தையுமே கொண்டு தேசிய கட்சியிட்ட கொடுத்துட்டு இந்த தேசிய கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்ன செய்கிறார்கள், என்ன கதைக்கிறார்கள், இந்த சமூகத்துக்கு என்ன விடயத்தை சொல்ல விரும்புகிறார்கள், என்ன ஆளுமையான விடயத்தை மாற்றத்தை உருவாக்க எண்ணுகிறார்கள் என்று கூட நீங்க சிந்திச்சு பாருங்க. ஒட்டுமொத்தமாகவே நாங்கள் ஒரு பிழையான தெரிவை கொடுத்து போட்டு இன்றைக்கு நாங்கள் எதையுமே செய்ய முடியாத நிலையில்தான் இருக்கிறோம். இதை இந்த சமூகம் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். மாற்றங்களை நாங்கள் எண்ணிலிருந்து எம்மிலிருந்து துவங்க வேண்டும். சிந்திப்போம், அறிவு ரீதியாக சிந்திப்போம். மாற்றங்களை உருவாக்கக்கூடிய சிந்தனையாளர்களாக யதார்த்த அரசியலை இந்த சமூகத்துக்கு கொடுக்கக்கூடிய எங்களோட மக்களின் அடிப்படை வாழ்வியலுக்கான ஒரு சிந்தனை தளமாக அர்ச்சுனாவின் கை ஓங்க வேண்டும் என்றதுதான் எங்களுடைய எண்ணமாக இருக்கிறது. இந்த எண்ணங்களை சீர்குலைப்பதற்கும் இந்த எண்ணங்களை கைவிடுவதற்குமாக பல பல வகையான விஷயங்கள் ஒவ்வொரு தளங்களையும், TikTok தளங்களையும் சரி, யூடியூப்லையும் சரி வந்து கொண்டே இருக்கிறது. நாங்கள் அர்ச்சுனா சார்ந்த அவரது பதிவுகளை பார்த்தாலே இன்றைக்கு இலங்கை அரசியல் எவ்வாறு ஓடிக்கொண்டிருக்கு என்பதனை நாங்கள் கண்டறிந்து கொள்ள முடியும். பலப்படுத்துவோம், அர்ச்சுனா என்ற ஒரு நபரை பலப்படுத்துவோம். அதனூடாக எங்களோட சமூக மாற்றம் என்றது நிச்சயமாக உருவாகும். செய் அல்லது செத்து மடி, இவ்வளவுதான் தத்துவம். செய் அல்லது செத்து மடி, ஒன்றில் செய்வார் அல்லது செத்து மடிவார். வடிவாக பதிவு செய்து கொள்ளுங்கள். தான் எடுத்த இலக்கையும் தான் அடைய போற எண்ணத்தையும் இன்றைக்குமே அவர் கைவிட மாட்டார். அந்த எண்ணம் கைவிடப்படமாக இருந்தால் அவரது உடலிலே உயிர் இருக்காது. பாதுகாப்பில்லை, பாதுகாப்பான பலப்படுத்தலும் இல்லை. அவருக்கான பாதுகாப்பு வழங்கப்படுமா என்றதுக்கு அரசுக்கு எதிரான இந்த பாய்ச்சல் நிச்சயமாக அவருக்கான பாதுகாப்புகள் மறுக்கப்பட்டு நிச்சயம் உருவாக்கப்படும். அதை தாண்டித்தான் அவர் பயணிக்கப் போகின்றார். அந்த பாதுகாப்பையும் அந்த தேவையையும் அந்த பொருளையும் அவரையும் பாதுகாக்க வேண்டிய முழு பொறுப்பும் யார் சார்ந்தது என்று சொன்னால் இந்த மக்கள் சார்ந்தது. இந்த மக்கள் தான் அதுக்கான பாதுகாப்பை உருவாக்கப்பட வேண்டும். மக்கள் தான் அதற்கான அங்கீகாரத்தை கொடுக்க வேண்டும். நாங்கள் இன்றைக்கு 20 வருடங்களாக ஒரு அங்கீகாரத்தை கொடுத்து இறுதியாக கிடைச்சது எங்களுக்கு என்ன? எந்த அரசியல் கட்சிகள் எங்களுக்கான தீர்வை பெற்று தந்தார்கள்? வருகின்ற இந்த பாராளுமன்ற, அதாவது பிரதேச சபை தேர்தல்களிலும் மாகாண சபை தேர்தல்களிலும் நாங்கள் அர்ச்சுனாக்கான அங்கீகாரத்தையும் ஆளுமையையும் கொடுத்து போட்டு அவர் செய்யலைன்னு சொன்னால் நாங்கள் நிச்சயமாக மறைச்சு கேட்போம். அதுக்கான ஆளுமை மிக்க ஒரு நிர்வாக கட்டமைப்பை உருவாக்குவோம்.
பலப்படுத்துவோம். அவருக்கான அந்த பாதுகாப்பு என்ற ஒரு விடயம் இன்றைக்குமே இலங்கை என்ற ஒரு நாட்டில மிக மிக மோசமான நிலையில இருக்கிறது. இன்றைய இலங்கை அரசாங்கத்தின் பாதுகாப்பு தனிப்பட்ட ஒருவருக்கு கூட எந்த நேரமும் எந்த கணத்திலேயும் எதுவும் நடக்கலாம். எவர் வருவார், எவர் சுடுவார், எவர் சுடமாட்டார் என்று தெரியாத நிலையில இன்றைக்கு இலங்கையில் ஒரு நாடு இருக்கிறது. ஒரு தனிப்பட்ட ஒரு அதாவது வர்த்தகருக்கு கூட இன்றைக்கு உயிர் அச்சுறுத்தல் ஆபத்து. அப்படியாக இருந்தால் இன்றைக்கு அரசியல் மாற்றத்தை உருவாக்க வேண்டும், மக்களுக்கான அரசியல் பயணத்தில் முழுமையாக தன்னை அர்ப்பணிக்க வேண்டும் என்று இருக்கிற ஒரு அர்ச்சுனாக்கு இலங்கை போலீஸ் திணைக்களம் சொல்லுது, நாங்கள் உங்களுக்கு பாதுகாப்பு தேவையா இல்லையா என்பதை ஆய்வு செய்து கொண்டிருக்கணுமா? எத்தனை மாதங்களாக ஒரு வர்த்தகருக்கே பாதுகாப்பு இல்லாத நிலையில் இருக்கிற இலங்கை அரசாங்கத்தில அரசில ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கான பாதுகாப்பு தேவையா இல்லையான்றதை புலனாய்வு செய்யணுமா?